ஹரி ஓம் மகா காளி. வார்த்தாளி வார்த்தாளி என வர்ணித்து அழைத்து வரம் கேட்கிற தெய்வம் varahi. ஆஷாட நவராத்திரி காலத்தில் அம்பாளை நினைவு கூறுவதும் அவளை குறித்து பேசுவதும் ஒரு பெரும் பாக்கியமாக எண்ணுகிறோம். இந்த பூமியில் அவதரித்த எண்ணற்ற தவ புருஷர்கள் ஏதேனும் ஒரு தெய்வத்தின் பரிபூர்ண அருளையும் ஆசியையும் அவர்களுடைய அனுகிரகத்தையும் தங்களுடைய தவத்தின் பயனால் பெற்று ஓர் பேர் ஒளியாக இந்த பூமியில் நிலை பெற்று நிற்பர். விராலிமலையினுடைய முருகன் ஆலயத்தில் அந்த மலைக்கு கீழே ஓர் குகையில் எச்சில் பொறுக்கி ஆறுமுகம் என்கிற ஒரு தவ புருஷர் வாழ்ந்தார். அந்த குகைக்கு அடியேன் சென்று வழிபட்ட போது அங்கிருந்த அன்பர்கள் பல கருத்துக்களை தெரிவித்த போது, அப்பா முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, சுவாமிகள்கிட்ட பழகினவங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, சுவாமி வந்து மூதேவியை கும்பிட்டவர், அவர் வந்து சில பல சித்துக்களை பெற்றது அந்த அம்பாளை உபாசனை பண்ணி தான் அப்படின்னு சொன்னார். அதாவது அவர் சொன்னது ஒரு வழக்கு சொல்லாக இருந்தாலும் அவர் குறிப்பிட்ட தெய்வம் ஜேஷ்டா தேவி. இப்படி ஒவ்வொருவர் ஒவ்வொரு தெய்வத்தின் அனுகிரகத்தால் பேரொளியாக பெரும்புகழோடு விளங்கி வருகிறார்கள். பாம்பன் சுவாமிகள் முருகனை தரிசனம் பெற்றவர். ஒவ்வொருவர் ஒவ்வொரு தெய்வத்தின் பால் தன் தவத்தை செலுத்தி அருளை பெற்றவர்கள். அது மாதிரி சென்னையிலிருந்து பெங்களூர் செல்லும் சாலையில் ஓச்சேரியை அடுத்து வரக்கூடிய காவேரி பாக்கத்தின் வழியே திருப்பார் கடலினும் திவ்ய தேசத்தை நோக்கி பயணிக்கிற போது வரக்கூடிய ஒரு கிராமம் அத்திப்பட்டு. அந்த கிராமத்தில் எழில் மிகுந்த ஓர் கற்கோவில் அமைதி தழுவ அமைந்திருக்கிறது. அந்த கிராமத்தில் திருஞான சம்பந்த சிவம் என்னும் மகாசித்த புருஷர் தன்னுடைய தவத்தினால் வராகினுடைய வரத்தை பெற்று எண்ணிலடங்கா மகா சித்துக்களை நிகழ்த்தி எண்ணற்ற ஏழை பாலகினுடைய வாழ்வில் இருள் அகற்றி ஒளி தந்தவர். அவர் அடங்கியிருக்கிற ஒரு கற்கோவில் ஆலயம் அந்த அத்திப்பட்டு கிராமத்தில் அமைந்திருக்கிறது.
திருஞான சம்பந்த சிவம் சிவாச்சாரியார் குடும்பத்தில் அவதரித்தவர். காவிரி பாக்கத்திலும் அத்திப்பட்டிலும் இருக்கிற ஆலயங்களில் அர்ச்சகராக தொண்டு செய்தவர். அவருடைய ஆலய பணி போக இதர நேரங்களில் தவத்தில் பெரும்பகுதி ஈடுபட்டு ஒளி விளக்காக சமூகம் திரும்பி பார்க்கிற நிலையை அடைந்து இருக்கிறார். இல்லறத்திலிருந்து துறவரம் கண்டவர். அவருக்கு மொத்தமாக பனிரெண்டு பிள்ளைகள், அதில் எட்டு மகள்கள். இன்றைக்கு இருப்பது ஒரு மகன் ஒரு மகள் இருப்பதாக அறிய முடிகிறது. இன்றிலிருந்து ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அந்த கற்கோவிலில் சமாதி நிலை அடைந்திருக்கிறார். எத்தனையோ ஜீவசமாதிகளை அன்பர்கள் தரிசித்திருப்பீர்கள். இது ஜீவசமாதிகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஜீவசமாதி. அவர் வாழும் காலத்தில் தவம் மேற்கொள்கிற அறையின் கதவுகள் மூடியிருக்கிற போது அவரை அணுகுகிறவர்கள், வரக்கூடிய அன்பர்கள், பக்தர்கள் சட்டென அறைக்கதவை திறக்கக்கூடாதுன்னு சொல்வார். அறையினில் தனித்திருக்கும் அவரை அணுக விரும்புகிறவர்கள் அவர் கதவை மூன்று முறை தட்ட வேண்டும், அதன் பிறகு கதவுகளை திறக்க வேண்டும்னு அவருடைய உத்தரவு. அவசரத்திலையும் பழக்க தோஷத்தில் இந்த விதியை மறந்த ஓர் இருவர்கள் திறக்கிற பொழுது மிகப்பெரிய ராஜநாகமாக அவர் உருமாறி இருப்பதைக் கண்டு பதறி ஓடியிருக்கிறார்கள். அப்பதான் அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் உள்ளே சர்ப்பமாக இருப்பேன், வேறொன்றாக மாறியிருப்பேன், நவகண்டமாக என் உடல்கள் பிரிந்து இருக்கலாம், பார்ப்போர் அதிர்ச்சி அடைவீர், சித்த பிரம்மை ஏற்பட்டுவிடும், அதனால தட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்வார். அவருடைய சித்துக்கள் அருகே இருக்கும் ஆந்திர தேசத்தில் நகரி, காளகஸ்தி உள்ளிட்ட பல ஊர்களிலும் பிரபலமாகி அங்கிருந்தும் எண்ணற்ற பக்தர்கள் அவரை கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய உரிய காலம் வருகிறது, அன்பர்களுக்கு அவர் உத்தரவு தருகிறார். என்னுடைய சுய சம்பாத்தியத்தில் நான் தொண்டூழியம் செய்தும் தொடக்க காலத்தில் பல இல்லங்களில் போய் ஹோமங்கள் வளர்த்தும் பல பூஜா முறைகள்னாலும் பெற்ற காணிக்கையை கொண்டு எமக்கென ஒரு மனை வாங்கியிருக்கிற ஒரு இடம், அந்த இடத்தில் எனது தேகத்தை சமாதி வைத்து விட வேண்டும். என்னுடைய சமாதிக்கு மேலே லிங்கம் வைக்கப்படாது. அந்த சமாதி ஒரு கற்கோயிலாக அமைக்கப்படணும். இந்த சமாதி வைக்கப்பட்ட நாளிலிருந்து ஓராண்டுக்கு பிறகு வைக்கப்பட்ட சமாதியை நீங்கள் திறந்து பார்க்க வேண்டும். அப்படி திறந்து பார்க்கிற போது என்னுடைய தேகம் வாடிய வதங்கிய ஒரு மலரை போல இருந்தாலோ, உடலினுடைய நீர் வற்றி எலும்பும் தோலுமாக என் தேகம் பார்ப்பதற்கு அசுசையாக அருவருப்புடையதாக இருந்தாலோ எடுத்து வெளியே வீசிவிட்டு சமாதி அமைப்பை கலைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு அங்கு எந்த ஆராதனையோ அதுக்கு வழிபாடுகளோ நிகழ்த்தக்கூடாது, இது உத்தரவு. அதுபோல அன்பர்கள் அவரை சமாதி வைத்த பிறகு ஓராண்டு கழித்து மேலே மூடியிருக்கிற கருங்கல் பாறைகளால் மூடப்பட்ட இந்த சமாதியினுடைய மேற்பாகத்தை திறந்து பார்க்கிறார்கள். ஓராண்டுக்கு முன்பு சமாதி நிலையில் வைக்கப்பட்ட அவர்களுடைய தேகம் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கிறது. பூத்த மலர் பூத்தது போல இருக்கிறது, வாடுகிற தன்மை இல்லை, வாடாத மலர்களாக இருக்கிறது. உள்ளே வைத்திருந்த நீர் குவளையில நீர் குறையலை. ஊரார் வியந்து பார்க்கிறார்கள், எத்தனை பெரிய ஒரு சித்த புருஷர், எத்தனை பெரிய தவத்தினுடைய ஒரு அருள் இங்கே அடங்கி இருக்கிறது. உடனே திறந்தவர்கள் மூடிவிட்டார்கள். இந்த உத்தரவு தந்த திருஞான சம்பந்த சிவம் சுவாமிகள் என்ன சொல்லியிருக்கிறாரு, மறுபடி எட்டாண்டுகள் கழித்து திறந்து பார்க்க வேண்டும். அப்போது வற்றி வதங்கி எலும்பும் தோளும் தனித்தனியாக பிரிந்து கிடந்தால் எடுத்து வீசிவிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த முதலாண்டு திறந்து பார் என்று சொன்னபோது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமும் வியப்பும் எதிர்பார்ப்பும் ஒரு குறுகுறுப்பும் இருந்தது. திறந்தா எப்படி இருக்குன்னு தான் பார்ப்போமே, அவர் சொல்லிட்டு போனது தானே, அதில் ஒன்றும் குற்றம் இல்லையே அப்படின்னு நம்பியவர் நம்பாதவர் ரெண்டு பேரும் கலந்து ஆர்வமாக திறந்த போது ஊரார் வாயடைக்கும் வகையில் பேரதிர்ச்சியாக அந்த காட்சியை பார்த்ததும் எட்டாவது ஆண்டு திறப்பதற்கு யாருக்கும் துணிச்சலும் தைரியமும் இல்லை. அச்சம் பிடித்து விட்டது. வேணாம்ப்பா, அது ஏன்பா நம்ம திறந்து பார்க்கணும், அவருடைய சித்துக்களை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம், அதுக்கு மேலே அவரை போய் நம்ம பரிசோதித்து அறியணுமா, வேண்டாம், ஒரு ஆண்டு திறந்ததே போதும் அப்படின்னு விட்டுட்டாங்க.
அவர் தன்னுடைய சமாதிக்கென்று சொல்லப்பட்ட ஒரு நியம நிஷ்டைகள் என்னன்னா, அங்கு அணையா தீபம் ஒன்று இருபத்தி நான்கு மணி நேரம் எரிய வேண்டும். ஒரு பானையில் நீர் இருக்க வேண்டும். அந்த நீர் ஒரு புனித நீராக சிலர் தீர்த்தமாக சில பல சடங்குகளுக்கு ஒரு பிரசாதமாக எடுத்து செல்கிற வழக்கம் இருக்கிறதாகவும் அறிகிறோம். அந்த விளக்கு என்றென்றும் எரிய வேண்டும். வேறு எந்த சடங்கு சம்பிரதாயமும் பேண வேண்டியதில்லை. பெரிய விழாக்கள் நடத்துகிற, அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு எதுவும் ஜனங்கள்கிட்ட போய் எதுவும் கேட்டு துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் ரொம்ப கண்டிப்போடு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அந்த வழியாக செல்லக்கூடிய அன்பர்கள் அங்கு ஒரு அணையா விளக்கு எரி எரிய வேண்டும்னு சொன்னாரே, அந்த விளக்கு எரிவதற்கு ஒரு எண்ணெய் கொடுக்கலாம். ஒரு லிட்டரு அரை லிட்டரு எண்ணெய் என்ன வேணுமோ அந்த எண்ணெயை வாங்கி அங்கே வச்சுட்டு வந்துடலாம். அங்கு வைக்கிற அந்த எண்ணெய் நம்முடைய அகத்தின் இருளை அகற்றுகிற ஒளியாக மாறிவிடும். என்னுடைய தேகத்தில் பிழை இல்லைன்னா எப்பொழுதும் போல இந்த இடத்துல விளக்கேற்றி வழிபடுவதனால என்னுடைய தவத்தின் அருளாற்றல் உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களுக்கு வழிகாட்டும் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படியான அந்த திருஞான சம்பந்த சிவம் சுவாமிகள் அவருடைய மூல தெய்வமாக, வரம்பெற்ற தெய்வமாக வழிபட்டது varahi. அதன் பிறகு காலபைரவர் இன்னும் சில தெய்வ வரிசைகளை அவர் தரிசித்திருந்தாலும் அவரை அடையாளப்படுத்துகிற ஒரு தெய்வமாக varahi இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் வராகியினுடைய வழிபாடு சகல வீடுகளிலையும் ஏற்பட்டிருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அபூர்வமானவர்கள், பெரும் வித்தைக்காரர்கள், வைராக்கியக்காரர்கள், தன்னுடைய தவத்தில் பெரும் சாதனைகளை அடைய வேண்டும் என்கிற இலக்கோடு இருப்பவர்கள் கையெடுத்து கும்பிட்ட தெய்வமாக இருந்தது varahi. கேட்ட வரத்தை கேட்ட மாத்திரத்தில் வழங்குகிற ஒரு அசுர ஆற்றல் வாய்ந்த அந்த varahi தேவியினுடைய அருளை பெற்று ஒரு பெரும் நிலை அடைந்து இன்றைக்கும் ஜனங்களுக்கு துயர் துடைக்கும் ஒரு சித்த புருஷராக சமாதியில் ஒடுங்கி இருக்கும் அத்திப்பட்டு திருஞான சம்பந்தம் சிவம் ஐயா அவர்களை இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் நினைத்தும் பேசியும் வணங்கியும் வழிபட்டும் அன்பர்களோடு பகிர்ந்து கொண்டதை பாக்கியமாக கருதுகிறோம். ஹரி ஓம் மகா காளி.